பாஸ் பண்ணுறோம், பில்லு பாஸ் பண்ணுறோம், எல்லாமே ரொட்டீனாக நடக்குது. ஆனால் பாதாள சாக்கடை பிரச்சனை இது வரைக்கும் தீர்வு இல்லை. ஓடுற இடத்துல இன்னும் ஓடிக்கிட்டே இருக்குது. அதுக்கு வந்து அந்த தீர்வு நிரந்தர தீர்வுக்கு உண்டான வழி இதில் ஏதாவது நம்ம கேள்வி கேட்டோம்னா கேள்விக்கு முரண்பட்ட கருத்தை பரிதலை சொல்லியிருக்காங்க. நான் கேட்குறது 5ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் பம்பிங் ஸ்டேஷனில் கேணி எம்டியாக இருக்குது. ஆனால் ஏரியா பூரா ஃபுல்லாக இருக்குது. ஏரியாவில் தண்ணி நிறைஞ்சு ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம பல தடவை இந்த கம்யூனிட்டி சொல்லியிருக்கோம். அவங்க வந்து அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸே இல்லை. ஒரு கவுன்சிலர் சொல்கிறான் மக்களுடைய பிரச்சனை வந்து உச்சகட்டத்தில் இருக்குங்கிறத அதை பற்றி
இப்போ நீங்கள் பல முறை இந்த பாதாள சாக்கடை பிரச்சனையை பற்றி எழுத்திருக்கீங்க. 4.5 வருஷமாக அந்த பிரச்சனை தீரலையா?
பிரச்சனை இன்ன வரைக்கும் தீரலண்ணே, இன்ன வரைக்கும் தீர்வு இல்லை. இந்த கேணிக்கரையில் போங்க, இந்த சதைக்கு பின்னால் போங்க,
இப்போ அதை கண்டித்து இப்போ என்ன பண்ணீங்க இன்னைக்கு கூட்டத்தில்? அதை அந்த இந்த கூட்டத்தை அதுக்காக என்ன பண்ணீங்க?
அதுக்கு வாதம் விவரம் கேட்குறேன். விவரம் கேட்டால் அதுக்கு உண்டான நம்ம 4ஆம் நம்பர் பம்பிங் ஸ்டேஷனுக்கு எம்டிஆர் கேணி, அவங்க 5ஆம் நம்பர் பம்பிங் ஸ்டேஷனுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. ஈசிஆரில் வந்து அந்த அவுட் அந்த பம்பிங் ஸ்டேஷன் லைன் வந்து வேலை பார்க்குற ஆட்டோமேட்டிக் அது ஒரு லைன் தனியாக வேலை இருக்குது. ரொட்டீனாக ஓடிக்கிருக்க லைனும் தனியாக இருக்குது.
இப்போ அதை கண்டித்து
அது கண்டிப்பாக வெளிநடப்பு பண்ணிட்டேன்.
ஓகே.